இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். தண்ணி சாறு. இதை கீரை சாறுன்னு சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு அப்படியே கொல்லை மா கொல்லையில் இருக்க அந்த மரத்துலேருந்து அப்படியே கீரையை உருவி எந்த விதமான மசாலா ஜாமான்கள்லாம் அதிகமாக சேர்க்காம பட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முக்கியமாக இது வந்து அரிசி கழுவுன தண்ணியில் தான் செய்யணும். அவசியமாக அதில் செஞ்சால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. அதுவும் மண் சட்டியில் தான் செய்வாங்க. அரிசி கழுவுன தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு பட்டை மிளகாய் கிள்ளி போட்டு அதில் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு போட்டு கொதிக்க விட்டுடணும். ஒரு தக்காளி பழம் டேஸ்ட்டுக்காண்டி ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்த பிறகு கழுவி சுத்தம் பண்ணி வச்ச கீரையை இதில் சேர்த்து கொதிக்க விடணும். ரொம்ப ஈஸியாக முடியக்கூடிய இந்த கீரை சாறு வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே அதிக பலனை கொடுக்கக்கூடியது. நம்ம இப்போ வந்து ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு அனைத்து மசாலாத்தூள், மிளகாத்தூள், அத்தை என்னென்ன தூள் இருக்கோ எல்லாத்தையும் கொட்டி நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு குழம்பு வைக்கிறோம். அப்போ எல்லாம் பாருங்களேன், ஒன்றுமே இல்லை. இப்படி தான் கொல்லையில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை ஒரு நாலு கொத்தை பறிக்கிறது, உடனே ஒரு சாறை வச்சிடுறது, இல்லை சாம்பாரை வச்சிடுறது, ஈஸியாக முடிஞ்சிடும். தேங்காய் பால் சேர்த்து இதில் இது பண்ண இறக்கி வச்சிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்துக்கணும். சோம்பு ரெண்டு ஸ்பூன் பொடி பண்ணி அதில் சேர்த்து தேங்காய் பாலை ஊற்றி இறக்கணும் அப்படின்னாலே கீரை சாறு அவ்வளோ ஒரு அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே ரொம்ப சிறந்ததாகவும் இருக்கும். எங்கள் ஆத்தா அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா சொ பண்ணுவாங்களாம், நீ குழம்புக்கு ரெடி பண்ணி வை, நான் போய் ஆற்றுல போய் மீன் பிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லுவாங்க. நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சோன்னே தாத்தா மீனோட வருவாங்க, உடனே சமைப்போம் அப்படின்ட்டு. அந்த காலத்துல எல்லாம் அப்படி தான் சமைச்சிருக்காங்க. கொல்லையில் இருக்கக்கூடிய அந்த மரத்துல இருந்து நாலு கொத்து கீரையை பறிக்கிறது, உடனே அதை வந்து சாம்பாராவோ கீரை சாராவோ வச்சு சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் அவங்களாம் அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருந்திருக்காங்க. நாம் இப்போ கையில் கிடைக்கக்கூடிய அனைத்து மசாலா பொருட்களையும் சேர்த்து ஒரு குழம்பா வைக்கிறோம், என்னென்னவோ பண்ணுறோம் நம்ம. இது மாதிரி நம்ம சிம்பிளாகவும் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும். நாங்கள் நம்ம இதுமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறந்ததாகவே இருக்கும் இது. அதனால் இந்த மாதிரி சாரெல்லாம் ரொம்ப சிம்பிளாக எந்த மசாலா ஜாமான்லாம் சேர்க்காம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுவாங்க. இந்த டிஷ்ஷு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சாண்டல் விளாக்ஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த கீரை சாறை வந்து சும்மா அப்படியே ஸ்டைலாக கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடக்கூடாது. அப்படியே ஃபுல்லாக கையால் நொறுங்க பிசைஞ்சு அவ்வளோ இதை சாறு சொட்ட சொட்ட ஊற்றி சாப்பிடணும். அதில் தான் இருக்குது டேஸ்ட்டு. Thank you.